வருவாய் நிர்வாக ஆணையர் ஊழியர் சங்கத்தின்
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம்.
வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலக அரசு ஊழியர் சங்கத்தினுடைய செயலாளர் ஐயா அவர்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் சார். இப்பொழுது வருவாய் நிர்வாக ஊழியர் சங்கத்தின் தலைவர் ஆனந்த் அவர்கள் தனது உரையை வாசிப்பார்.
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம்.
அடுத்தபடியாக
மாபெரும் உண்ணாவிரதம். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம்.
கிராம உதவியாளர்கள் சங்கம் மாநில தலைவர் எஸ் முத்தையா. அதாவது வருவாய்த்துறையில் கிராம உதவியாளர்கள், அடிமட்ட ஊழியர்கள், நாங்கள் தான் கிராம உதவியாளராக பணி செய்து வருகின்றோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேறுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு CR ஐயா அவர்களிடமும் முறையாக மனு அளித்து 25/11/2024 தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வட்டத்திலும், 4/12/2024 தமிழகத்தில் உள்ள அனைத்து கோட்டாட்சியர் அலுவலகத்திலும், 13/12/2024 மாலை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும், இன்று 7/2/2025 காலை 9 மணிக்கு இன்று உண்ணாவிரதம் பணியில் இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு 1/6/95இல் அரசு ஆணை 625 படி முழு நேர ஊழியர் என அரசு ஆணை வழங்கியும் இதுவரை எங்களுக்கு முழு நேர ஊழியர் வழங்கவில்லை. எங்களை சிறப்பு நிலை கால முறையாக வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, தற்சமயம் இந்த தமிழ்நாட்டை ஆளும் முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய வாரிசு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சி ஆண்டு வருகிறார்கள். அவர்களுடைய தந்தை எங்களுடைய வாரிசுகளுக்கு இயற்கை மரணம் ஏற்பட்டால் அரசு ஆணை 362 7/7/1999இல் ஒரு ஆணை வழங்கினார்கள். அதாவது இறந்த கிராம உதவியாளருடைய வாரிசுக்கு 20% கருணையில்லா பணி வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பார் போல இன்று அந்த தந்த ஆணையை அவர் வாரிசில் வந்தவர்களே எங்களை எடுத்து விட்டார்கள். அது மிகவும் வருத்தமான ஒரு நிலையில் உள்ளது. நான் சிபிஎஸ் என்கின்ற ஒரு தொகையை எங்களுடைய ஊழியர்கள் மாதம் மாதம் நாங்கள் உழைத்த சம்பளத்தில் பிடித்து வருகிறது இந்த அரசு. அந்த தொகையை எங்கள் ஆட்கள் ஓய்வு பெற்றால் அந்த தொகையை வழங்குவதில்லை. அது மிகவும் வருத்தத்தை வழங்குகிறது. இந்த அரசு உடனடியாக ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்துவிட்ட ஊழியர்களுக்கும் அந்த சிபிஎஸ் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும்.
சுதாகர், கொஞ்சம் பின்னாடி போ.
அடுத்தத கிராம உதவியாளர்களுக்கு 10% ஓய்வும் 20% கிராம நிர்வாக பணியும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது.
மைக் டவுன் பண்ணு.
இது வந்து முன்னிலையில் இல்லாத காரணத்தால் எங்களுக்கு அதை 50% உயர்த்தி
மைக் டவுன் பண்ணு சார், மைக் டவுன் பண்ணுங்கண்ணா.
டவுன் பண்ண சொன்னேன்.
தர வேண்டும் என்ற 5 கோரிக்கைகளையும் முன்வைத்து இன்று உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறோம். எஸ் முத்தையா, மாநில தலைவர்.
சார், இப்ப பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துறதுக்காண்டி ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடியில வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ஏய், மைக் டவுன்,
ஆமா,
இந்த குழுவை எப்படி பாக்குறீங்க?
அண்ணா
ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்தவங்க எதிர்கட்சியா இருந்தவங்க குழு அமைச்சாங்க,
மைக் டவுன் தந்தி.
ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. மைக் போயிடுச்சு.
ஆனா செயல்படுத்தல.
அதாவது நாங்க வந்து எல்லா அரசு ஊழியர்களும் கூட சேர்ந்து இந்த பழைய ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிண்ணா, ஆ
கண்டிப்பா வருகிறோம். அதுக்கும் நாங்க போராட்டம் பண்ண தான் செய்வோம்.
அதை 14ஆம் தேதி அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் ஜாக்டோ ஜியோ முற்றுகை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா.
அதுல நாங்க அந்தந்த மாவட்டத்தில் அரசு ஊழியர்கள் நாங்களும் ஒத்து போவோம். ஆமா, இதுக்கு அடிப்படை.
ஒருவேளை உங்க கோரிக்கை செவி சாய்க்காத பட்சத்துல 2026 உங்க அரசியல் நிலைப்பாடு என்ன? மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கீங்க, எவ்வளவு குடும்பம் இருக்கீங்க,
அடுத்த போராட்டத்துக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
மொத்தம் தமிழகம் முழுவதும் எவ்வளவு பணியாளர், எவ்வளவு குடும்பம்?
நாங்க ஒரு 7000 குடும்பம் இருக்கோம். தமிழ்நாடு அரசு கிராம உதவி 12,000 கிராம உதவியாளர்கள் இருக்கோம்.
ஓகே சார், உட்காருங்க சார். மைக் எடு. சார், உட்காருங்க சார்.
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு வழங்கிடுக, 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 வழங்கிடுக. சிறப்பு காலவர ஊதியம் வழங்கிடுக, காலவர ஊதியம் வழங்கிடுக. நான்காம் நிலைக்கு இணையான, நான்காம் நிலைக்கு இணையான வரையறுக்கப்பட்ட காலவர ஊதியம், வரையறுக்கப்பட்ட காலவர ஊதியம் உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு, தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு பத்தாண்டு பணி முடித்த, 10ஆண்டு பணி முடித்த, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் கிராம நிர்வாக அலுவலராக, கிராம நிர்வாக அலுவலராக 50% பதவி உயர்வு, 50% பதவி உயர்வு உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு, தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு, கிராம உதவியாளர்களுக்கு 20% பதவி உயர்வு, 20% அலுவலக பதவி உயர்வை உடனடியாக வழங்கிடுக. பதவி உயர்வு பெறுவதற்கு, பதவி உயர்வு பெறுவதற்கு 10 ஆண்டு பணி மூப்பை, 10 ஆண்டு பணி மூப்பை 5 ஆண்டு குறைத்து, 5 ஆண்டாக குறைத்து உடனடியாக பதவி உயர்வு, கிராம நிர்வாக பதவி உயர்வு, அலுவலர் உதவியாளர் பதவி உயர்வு, அலுவலர் உதவியாளர் பதவி உயர்வு உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. சிபிஎஸ் திட்ட பணம் பிடித்த கிராம உதவியாளர்களுக்கு, இறந்து விட்ட கிராம உதவியாளர்களுக்கும், ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கும் உடனடியாக பண பயனை, உடனடியாக பண பயனை உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. கிராம உதவியாளர் பெற்று வந்த, கிராம உதவியாளர் பெற்று வந்த கருணை அடிப்படையிலான பணியை, கருணை அடிப்படையிலான பணியை 63 33 ஆறு ஆணையை, 33 ஆறு ஆணையை உடனடியாக ரத்து செய்து இறந்து விட்ட கிராம உதவியாளர்கள் வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. புதிய பென்ஷன் திட்டத்தை, சிபிஎஸ் பண திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்து, உடனடியாக ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாடு அரசே வஞ்சிக்காதே. கிராம உதவியாளரை வஞ்சிக்காதே. கிராம உதவியாளரை வஞ்சிக்காதே.
கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு, நான்காம் நிலைக்கு இணையான, நான்காம் நிலைக்கு இணையான தீவிர ஊதியம் வழங்கிடு. தீவிர ஊதியம் வழங்கிடு. கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளர் பரவப்பட்ட மரபுக்கு 50% வழங்கிடு. 50% வழங்கிடு. கிராம உதவியாளருக்கு வழங்கிடுங்க, வழங்கிடுங்க. வழங்கிடுங்க, வழங்கிடுங்க. திருத்தம் செய், திருத்தம் செய். திருத்தம் செய், திருத்தம் செய். 33 அரசை ஆணையை திருத்தம் செய். 33 அரசை ஆணையை திருத்தம் செய். ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். உயர் பென்ஷன் திட்டத்தை ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து. திருத்தம் செய், திருத்தம் செய். 33 அரசாணை திருத்தம் செய். அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து. பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு பெற்று வந்த சலுகைகளை, பெற்று வந்த சலுகைகளை பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. வழங்கிடுங்க, வழங்கிடுங்க. வழங்கிடுங்க, வழங்கிடுங்க. ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு, ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு, இறந்து விட்ட கிராம உதவியாளருக்கு, இறந்து விட்ட கிராம உதவியாளருக்கு. சிபிஎஸ் பணம் என்னாச்சு? சிபிஎஸ் பணம் என்னாச்சு? வழங்கிடுங்க, வழங்கிடுங்க. ஒன்று பட்டால் எங்கள் முன்னே, ஒன்று பட்டால் எங்கள் முன்னே, ஒன்று பட்டால் எங்கள் முன்னே. ஆனா வாங்க தோல் தோல். ஆனா வாங்க தோல் தோல். அதிகாரங்கள் கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற்றும், கோரிக்கைகள் நிறைவேற்றும். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. கிராம உதவியாளர் வஞ்சிக்காதே, கிராம உதவியாளர் வஞ்சிக்காதே. நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
உடனடியாக நிரப்பிடுக.
உடனடியாக நிரப்பிடுக.
பறிக்காதே, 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 பெற்று வந்த சலுகையை பறிக்காதே, பெற்று வந்த சலுகையை பறிக்காதே, ஒன்றுபடுவோம், போராடுவோம்,
பறிக்காதே, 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 பறிக்காதே. பெற்று வந்த சலுகையை பறிக்காதே, பெற்று வந்த சலுகையை பறிக்காதே. போராடுவோம்.
மாண்புமிகு
நான் அப்படியே கொடுத்து விட்றேன், கொடுத்து விடுங்க.